நான் வந்து இதில் வந்து பின்வாங்க மாட்டேன் நாசர் நண்பர்களுக்கு தெரியுமா அந்த கஷ்டம் கஷ்டம் தெரியுது நாசருக்கு தான் அது என்ன யாருமே இல்லை எனக்கு இது உண்மையாக பொய்யா சொல்லி நீங்கள் விசா நீங்கள் விசாரிங்க தயவு செய்யுது ஒரு நடிகர் சங்க தலைவர் வந்து அவங்க அம்மா அப்பாவை இப்படி வச்சுக்கணும் யாரும் நம்பலை நாசர் அம்மா அப்பாவுக்கு வந்து அவ்வளோ ரைட்ஸ் இருக்கு பையனை பார்த்தா அவங்க பயப்படுவாங்க நாசர் வந்து நடிகன் ஆக்குனது வந்து எங்கள் அப்பா தான் கமல் சாருக்கு வந்து இன்னைக்கு தெரிஞ்சிருக்கலாம் அந்த பிரச்சனை நீங்கள் பதில் சொல்லுங்க எனக்கு பதில் சொல்லுங்க தயவு செய்து எங்களை எங்கள் குடும்பத்தை நாசமாக ஆக்கி விட்டுட்டு இன்னைக்கு அரசியலில் வந்து அவங்க பிரச்சாரம் பண்ண போகிறாங்களோ அவங்க ஜெயிக்க போகிறாங்களோ இது மாதிரி இவங்களாம் வந்தால் நாட்டுக்கு எதுவுமே செய்ய போகிறது இல்லை எதிர்கட்சிக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை சார் எது பேசினாலும் அரசியல் தான் நீ படிச்சிட்டா மட்டும் அறிவு வந்துரும் நீங்கள் அதுக்கு அவர் கரெக்டாக சொல்லணும் சும்மா எதுனா சொன்னான்னா நான் சும்மா விட மாட்டேன் சார் இப்போ இந்த இந்த ப்ராப்ளம் வந்து இதே மாதிரி தான் பயின்னு இருக்கு நான் வந்து இதில் வந்து பின்வாங்க மாட்டேன் எனக்கு நிறைய நிறைய பேர் இப்போ தான் பேச வராங்க நான் நடிகர் சங்கம் போய்ட்டு இருந்தாலும் நீ யாரும் என்னை யாரும் பேசுவே இல்லை இப்போ நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணி நான் பண்ணுறேன் இவங்கெலாம் யார் எனக்கு பண்ணுறதுக்கு அவங்க அம்மாவை அவங்க பையனே பண்ண சமத்தில் இப்போ நிறைய பேர் பேசி நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் இவங்கெல்லாம் யார் எனக்கு நாசரோட நண்பர்கள் தவிர வேறு யாருமே இல்லை நாசர் நண்பர்களுக்கு தெரியுமா அந்தது கஷ்டம் கஷ்டம் தெரியுது நாசருக்கு தான் அது தயவுசெய்து வந்து நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நீங்கள்லாம் எனக்கு பின் பின்பலமாக இருக்கணும் எனக்கு என்னத்தினா நீங்கள் யாருமே இல்லை எனக்கு நீங்கள் வந்து என்னை பற்றி எங்கள் ஊருக்கு வாங்க நான் பொய் சொல்கிறது உண்மையாக பொய்யா சொல்லி நீங்கள் விசா நீங்கள் நீங்கள் விசாரிங்க தயவு செய்து என்னத்திங்கன்னா அது வந்து யாரும் நம்ப மாட்டாங்க அவ்வளோ பெரிய நடிகர் வந்து ஒரு ஒரு நடிகர் சங்க தலைவர் வந்து அவங்க அம்மா அப்பாவை இப்படி வச்சுக்கணும் யாரும் நம்பலை நீங்கள் நம்புறீங்களே இல்லையா தெரியாது நீங்கள் இன்றைக்கூட வரலாம் எனக்கு முன்னாடி கூட நீங்கள் போகலாம் இன்றைக்கி செங்கல்பேட்டையில் வந்து போய் எல்லாருக்கும் தெரியும் நாசர் வந்து சார் நான் ஒன்று சொல்லிட்டேன் சார் ரம்ஜான் மாதம் பக்ரீத் மாதம் வந்தால் எல்லா பிச்சைக்கார எங்கள் வீட்டு கேட்டில் தான் நிற்பாங்க அவங்க என்ன நினைச்சாங்கன்னா நாசர் வந்து பணம் நிறைய கொடுத்துட்டு போகிறாரு வந்து நின்றுங்கன்னா அரை நாள் அரை நாள் உட்காந்துட்டு இருப்பாங்க நீங்கள் அந்த டைமுக்குள்ளே வந்து அரை நாள் உட்காந்து அவங்க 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 டோக்கன் கேட்குறாங்க டோக்கன் கொடுங்க சார் காசு கொடுங்க சார் எங்கள் நிலைமை எல்லாருக்கும் நாங்கள் சொல்ல முடியாது கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுறோம் நாங்களும் நாங்கள் எங்கன்னா வசதி இல்லாதவங்க ஒவ்வொரு டைம் நல்லா சம்பாரித்தேன் அது வச்சு தான் நான் வாழ்ந்து கண்டி நான் வந்து பெரிய பணக்காரன் இல்லை சரியா அவங்க அம்மாவை வந்து இந்த கண்டிஷனில் வச்சு அவங்க வச்சுருந்தது வந்து கமிலா தான் கமிலா தான் கமிலா மேனேஜர்னால் மேனேஜர்னா எல்லோரையும் ஒரு ஒரு நல்லபடியாக வச்சுருந்துருக்கே என்னோட என்னோட இது அது எல்லோரும் அவங்க குடும்பம் மட்டும் செழிப்பாக வச்சுட்டு எங்கள் குடும்பத்தை வந்து கிட்டத்தட்ட நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த ஃபோட்டோ சும்மாலாம் போடல இது வந்து அவங்க அன்றாட வாழ்க்கை அப்புறம் மீது என்னோட பேர்ஸ்னலாக பேசணும்னா நான் பேர்ஸ்னலாக பேசுகிறதுக்கு எனக்கு டைம் இருக்காது டைமு தான் நான் பேசுவேன் பட் வந்து அதுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு பேர்ஸனாக கூட பேச நீங்கள் மீட் பண்ணலாம் என்ன நீங்கள் என்ன சார் விரும்புகிறீங்க எவ்வளோ விரும்புகிறீங்க இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட் மூலிமா என்ன சொல்ல போகிறேன்னா இவங்க வந்து எங்களை கவனிக்காத ஆளுங்க இது நாசரோட அம்மா அப்பா நாசரோட அம்மா அப்பா நாசர் அம்மா அப்பாவுக்கு வந்து அவ்வளோ ரைட்ஸ் இருக்குது பையனை பார்த்தா அவங்க பயப்படுவாங்க என்ன அவன் அவன் நடந்து அவன் நடந்த முறை அது நான் ஒரு நாங்கள் நீங்கள் வந்து நாசர் வந்து ஃபேஸ்புக் ஃபேஸ் சாரி ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் வந்து பேசியிருக்கான் த பஃப்டா எக்ஸலண்ட் ஸ்பீச்சுன்னு கேட்டு பாருங்கள் நாதரை வந்து ஆக்குனது வந்து எங்கள் அப்பா தான் எங்கள் அப்பாவுக்கு வந்து சில சொத்துகள் நிறைய சொத்துக்கள் இருந்துச்சு அது அழித்து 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 நாடகம் போடுறேன் ஸ்டேஜ் ட்ராமா போடுறேன் கூத்து பட்டம் போடுற சொட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவர் கிட்டத்தட்ட எதுவுமே எந்த ஹெல்ப்லெஸ்லாம் ஆகிட்டார் அவர் ஆகிட்ட பிறகு அவருக்கு ஹெல்ப்பே பண்ணல அவருக்கு அவருக்கு என்னான்னு கூட திரும்பி கூட பார்க்கல அவர் அவரே கேளுங்க நான் சொல்கிறது பொயின்றதுன்னா அவரே கேளுங்க நீங்கள் வந்து எனக்கு கமல் சாருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவ்வளோ பெரிய ஆள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நல்லவராக ஒரு கேண்டிடேட் அறிவிக்கிறேன்னு இருக்கார் இவங்களுக்கு என்ன இவங்களுக்கு இவங்களுக்கு எனக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும் கமல் சார் எனக்கு வந்து என்ன இது வந்து பொய்யான தகவலாக சொல்ல முடியாது ஒரு ஒரு மீடியாவில் உட்காந்துன்னு வந்து நான் நாசரோட அம்மா கிட்ட வந்து நான் பொய்யான தகவல் சொல்ல முடியாது ஆகையால் ஒருவேளை கமல் கமல் சாருக்கு வந்து இன்றைக்கி தெரிஞ்சிருக்கலாம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இன்னைக்கு இன்றைக்கி எடுத்து இன்றைக்கி எடுத்தீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லுங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள் தயவு செய்து கூப்பிட்டு கூட பேசுங்க நான் அது வந்து நான் கண்டிப்பாக நான் வரேன் எனக்கு வந்து ஒரு பதில் வேணும் எப்படி ஒரு எப்படி அவங்க ஒரு நடிகர் நடிகர் வயசாகிட்ட பிறகு அரசியல் அரசியல் அப்படி வந்து நான் அதுக்கு வந்து நான் ஊக்கம் கொடுக்க தயார் இல்லை அதனால் வந்து கமல் சார் வந்து க கண்டிப்பாக பதில் சொல்லணும் இதெல்லாம் உண்மை இதெல்லாம் உண்மை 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 நான் பொய்யானதெல்லாம் சொல்ல இவங்க விரும்பலை ஆகையால் கமல் சார் வந்து எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு வந்து எப்படி இவங்கள வந்து இந்த கேண்டிடேட்டை வந்து இப்படி அருமைகப்படுத்தலாம் நான் சார் நாசர் அம்மா அப்பாவுக்கு பென்ஷன் கூட இல்லை சரி கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லை ஏதோ பென்ஷன் வருது காப்பாற்றிப்பாங்க அது கூட இல்லை எதுனா ஒரு காசு எந்த எந்த ஹெல்ப்பும் இல்லை நானும் எங்கள் வீட்டில் பிறக்கலன்னு வச்சுங்களேன் நானும் ஒரு பையன் இல்லை சரி எங்கள் அம்மா எப்படி தரமாக இருக்கும் நான் ஒன்று சொல்ல விரும்புவேன் சார் நடிகர் சங்கம் நான் போயிட்டு வந்த பிறகு நாசர் வந்து மாதம் மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து எங்கள் அம்மா எங்கள் அக்காவுக்கு பேங்கில் போட்டுறார் எங்கள் அம்மா செலவுக்காக அந்த செலவு அது வந்து எங்கள் அம்மாவுக்கு சொல்லி எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் எனக்கு இந்த விஷயமே தெரிய வரும் எனக்கு தெரிய வந்துச்சு எனக்கு அந்த ரூபாய் வந்து செப்டம்பர் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து கொடுக்குறாரு அதுக்கு என்ன கொடுக்குறாருன்னா இந்த நடிகர் சங்க பிரச்சனை போயிட்டு வந்துட்டு பேருக்கு எங்கள் அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு நாலு பேர் பஞ்சாயத்து பண்ணி ஒரு காசு கொடுக்குது நான் வாங்கணுமான்னு சொல்லிட்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த காசு தொடலை எடுக்கலை எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா அப்படி மரும என்னோட பேரப்பசங்களே பார்க்கலை எங்கள் நாசர் என்ன நிலைமை இருக்கக்கூடாது எனக்கு தெரியாது எங்கள் வீ அவங்க வீட்டுக்கு எங்கம்மா போனதே இல்லை ஒரு ரெண்டு மூணு தடவை போயிருக்கலாம் அப்படிப்பட்ட ரிலேஷனே இல்லாத நேரத்தில் அவன் காசு என்னத்துக்கு சொல்லி எங்கள் அம்மா வந்து அது நிறுத்தி வச்சுருக்காங்க வந்து தொடக்க தொடகவே இல்லை இப்போ நாசர் என்ன சொல்கிறாருன்னா அவர் ஃப்ரெண்டு மூலிமா நான் வந்து கவனிச்சுக்கினே தான் வரேன்னு சொல்லியிருக்காரு கவனிச்சுக்கினே வந்ததுன்னா அவர் மீது அந்த அந்த பேங்க் அக்கௌண்ட் காமி சொல்லுங்க டூ தௌசண்ட் சாரி நைன்டி ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் நைன்ட்டி செவன்டீன் வரைக்கும் காமி சொல்லுங்கள் இப்போ வந்து நடிகர் சங்கம் போயிட்டு வந்த பிறகு தான் இது கொடுத்து வச்சிருக்காரு அது கூட என்ன என்னத்துக்கு கொடுத்து வச்சிருக்காருன்னா சரி நாளைக்கு இந்த பிரச்சனை வரும்னு அவருக்கு நல்லா தெரியும் நானும் எங்கள் அம்மா அப்பா கவனிக்கிறேன்னு சொல்கிறதுக்காக தான் அனுப்பிச்சிருக்காரு அது எங்கள் அம்மா எடுக்கவே இல்லை வேணா எங்கள் எங்கள் அம்மா ஒன்று போய் கேளுங்க எங்கள் வீட்டில் போய் கேளுங்க இது மாதிரி இது இது மாதிரி முதல்ல தொந்தரவு பண்ணியே கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமாக இல்லைம்மா நீங்கள் எடுக்கிறனாலும் பரவாயில்ல நான் உங்களுக்கு காசு கொடுத்துடுவேன் அது என்னோடய பொறுப்பு கொடுத்துருந்தா நான் நீங்கள் வந்து பேசியிருக்க மாட்டேன்ல இப்படி நான் நடிகர் சங்கம் போயிட்டு வந்து இப்ப இருக்குதுன்னா கொடுக்கணும் ஒரு ஒரு அம்மா அப்பாவுக்கு சொல்லி இவருக்கு இவருக்கு என்ன இவருக்கு என்ன இவருக்கு பதில் இவருக்கு சரி இவன் வந்து என்ன செய் பண்ணுவான் இவன் என்ன பண்ணுவான் அவன் பாத்ரூம் போகிறது எங்களுக்கு எப்படி தெரியுமா தெரியும் அவன் வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு மோந்து பார்ப்பான் இவன் அப்போ தான் தெரியும் பாத்ரூம் போயிருக்கா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு சாப்பிடும் பீயும் ஒரே வாசனை சார் எங்கள் வீட்டில் அவனுக்கு மனசாட்சியா இல்லையா சார் அவங்களுக்கு அவன் மனசாட்சியா இருக்காதா நீ எவ்வளோதான் கஷ்டப்படுவோம் நாங்கள் சொல்லுங்க இது எல்லாம் இப்ப என் தலையில் இருந்துச்சு சார் அம்மா அப்பா அது என்னானே கவனிக்கலை இன்னானே கவனிக்கலை ரொம்ப கஷ்டமா இருக்கு இவங்க வந்து நாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க எனக்கு ஒரே கேள்வி திருப்பி திருப்பி கேட்பேன் என்ன பண்ணுவாங்க இவனுக்கு என்ன பண்ணுவாங்க எனக்கு ரூபாய் வாங்க முடியல இவன் இவனுக்கு வந்து ஒரு ஆயிரரூபாவும் ஃப்ரீ பாஸ் ஃப்ரீ டிக்கெட் வாங்க முடியல நாசர் நடிகராக இருந்து நான் சாதாரண குடும்பம் தான் இருப்போம் எங்கே போனாலும் நாசர் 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 நா கிட்டத்தட்ட நாசர் மாதிரி எங்கே போனாலும் எனக்கு நாசர்னு கேட்குறாங்க என்ன ஆச்சு என்ன ஏன் ஏ ஏன் நீங்கள் இது மாதிரி கஷ்டமாக நீங்கள் கஞ்சுஸாக இருக்கீங்க நீங்கள் ஏன் அவங்களுக்கு தெரியாது இப்போ இனி தெரியும் தெரிய வரும் அவங்களுக்கு எல்லாருக்கும் புரியல என்ன சார் நீங்கள் கஞ்சமா இருக்கீங்க நீங்கள் அப்படி நடந்து போகிறீங்க பஸ்ல போறீங்க அது எங்க கஷ்டம் அது அதனால என்ன சொல்ல வரோன்னா எங்கள் எங்களுக்கு வந்து எங்கள் குடும்பத்தை கெடுத்து விட்டாங்க இன்னொரு அண்ணா இருக்கார் இன்னொரு அண்ணா இருக்கார் நாசருக்கு அடுத்தவர் அவர் வந்து சா ஒரு வேலை சாப்பாடே இன்றைக்கே பெரிய விஷயமா இருக்குது அவருக்கும் நாசர் ஒரு உதவி ஒரு காலத்தில் உதவி பண்ணார் ஒரு முப்பது வருஷம் முன்னா முன்னாடி வந்து ஒரு லேண்டு கொடுத்தாரு அவருக்கு ஒரு ரெண்டரை ஏக்கர் அப்போ ரூபாய் வாங்கினார் கொடுத்துட்டாரு அது என்ன மாதிரி கொடுத்தாருன்னா இந்த இடம் கொடுத்தா நீ வந்து இங்கே வரக்கூடாது ஒரு கண்டிஷன் பேசிக்கில் கொடுத்து கொடுத்துருந்தா அவனும் போகிறது இல்லை அவன் இன்றைக்கி வந்து ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுறான் அது சொல்ல வரலனா அந்த குடும்பத்தையே பார்த்துக்கிறார்ல நல்ல வசதியாக பார்த்துக்கிறார்ல நான் சொல்ல வரல நான் சொன்னால் புறப்படணுவாங்க அவங்க எப்படி இருந்தால் கமிலா எப்படி இருந்தாங்கன்னு அவங்க பின் வாழ்க்கை போய் ராயப்பேட்டேலில் போய் கேட்டு பாருங்க தெரியும் கண்டிப்பாக தெரியும் நான் சொல்ல வரல இப்போ மீடியாவில் சொன்னால் நாங்கள் கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும் ராயப்பட்டேலில் போயிட்டு ஆர்ஓ பிஸ்கட் போய் கேட்டு பாருங்கள் அவங்க நிலமை என்னான்னு இன்றைக்கி நிலமை பாருங்கள் எல்லாத்தையும் மருந்துக்கிட்டுக்கு இன்றைக்கி எங்களை எங்கள் குடும்பத்தையும் நாசமாக்கி விட்டுட்டு இன்றைக்கி அரசியலில் வந்து அவங்க பிரச்சாரம் பண்ண போகிறாங்களோ அவங்க ஜெயிக்க போகிறாங்களோ என்னோட மன என்னோடய இது நாங்கள் யோசித்து ஓட்டு போட்டு போகிறதுக்கு வந்து எல்லாேருக்கும் கடமை இருக்குது எல்லாருக்கும் கண்டிப்பாக ஓட்டு போட்டே ஆகணும் ஆனால் யாருக்கு ஓட்டு போகிறேன்னு கண்டிப்பாக நீ யோசிச்சுட்டு நான் இந்த மீடியா மூலிமா சொல்கிறேன் மூலிமா சொல்கிறேன் தயவுசெய்து யோசிச்சு போடுங்க இது மாதிரி இவங்களாம் வந்தால் நாட்டுக்கு எதுவுமே செய்ய போகிறது இல்லை என்ன வெளிப்படையாக பேசுகிற இது மாதிரி இவனுக்கு என்ன அங்கே பதில் இவன் என்ன அங்கே சேர்ந்துருக்கணும் நீங்கள் சொல்லுங்களேன் இவனு சேர்ந்துருக்கணும் எனக்கு பார்த்தா எனக்கு எனக்கே கஷ்டமாக இருக்கும் அப்புறம் நீங்கள் உங்கள் கேள்வி கேட்கலாம் கேட்கலாம் சொல்ல முடியல என்னால் எனக்கு சொல்லி சொல்லி சார் சார் எங்களுக்கு பேக்ரவுண்ட் யாருமே இல்லை சார் எங்களுக்கு பேக்ரவுண்ட் யாருமே இல்லை எனக்கு வந்து ஒரு வார்டு ஆமாம் சார் எங்கள் எதிர்கட்சிக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை சார் அவங்க யார் அவங்க அவங்க எனக்கு அவங்க யார் நான் யார் எப்படி கணெக்ட் பண்ணலாம் எதுனா பேசுனா அரசியல் நின்றாங்க என்னோட என்னோட என்னோடய குரல் கொடுக்கக்கூடாதான் எது பேசணும் அரசியல் அரசியல்னா அரசியல் யாரும் சார் வந்து கொடுத்துருவாங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க சார் யார் கொடுப்பாங்க இது வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்லன்னா சார் ஓட்டு எப்படி சார் எங்கள் எங்கள் ஃபேமிலியாக சார் விட்டாங்க எங்கள் ஃபேமிலியாக விட்டாங்க ஆமாம் ஆமாம் இல்லை கேண்டிடேட்டாக ஆமாம் இல்லை எம்பி ஆகுறது ஆகிறது மக்களோட மக்களோட தேர்ந்தெடுக்கிறது தான் எனக்கு என்ன சொல்ல வரேன்னா எங்கள் குடும்பத்தை வந்து பிரித்து பா எங்கள் சார் எங்கள் குடும்பத்துக்கு என்ன சார் வருமானம் தெரியுமா எங்களுக்கு இருபதாயிரம் வாடகை வருது அதுதான் எங்களுக்கு வருமானமே வேறு எங்களுக்கு வேறு நான் வந்து நான் நான் சொந்தமாக கட்டினேன் நான் ஒரு வீடு கட்டினேன் நல்லா நான் இது சொல்ல விரும்புகிறேன் நான் வந்து ஒரு வந்து நான் ஃப்ரான்ஸில் கொஞ்ச நாள் இருந்தேன் போயிட்டு பிறகு நான் வந்து ஒரு நான் இருக்க நான் இருக்கிற வீடு வந்து இவர் வீடு என் தம்பியை விடு எங்கள் அம்மா வாங்கி எங்கள் அம்மா வந்து ஒரு ஒரு காலத்தில் வந்து நாசர் ஐம்பது ரூபா கொடுத்தோம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சரியா அப்புறம் எங்கள் அம்மா ஒரு ஐம்பது ரூபா போட்டு இது மாதிரி மூ இது மாதிரி இவனுக்கு இதெல்லாம் சொத்து சொல்லி ஒரு ஒரு இடம் வாங்கினாங்க வெறும் இடம்தான் ஒரு ஓலை வீடு இருந்துச்சு அதுக்கப்புறம் என்ன யோசித்தேன்னா சரி நான் ஃப்ரான்ஸ் போய் ஒரு ஒரு டைமில் கஷ்டப்பட்டேன் அதுக்கப்புறம் சம்பாரிக்க ஆரம்பித்தேன் சம்பாரிக்க ஆரம்பிச்சு நான் ஒரு வீடு கட்டினேன் நான் பெரிய வீடாக கட்டினேன் கட்டி இவன் பேரில் தான் நான் இன்று வச்சுருக்கேன் எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் சொன்னாங்க வேண்டாம் உன் பேரில் அம்மா நான் சொல்லிட்டேன் வேண்டாம் இது அவனோட வீடு நான் அவன் வீட்டில் நான் இருக்கேன் அவனுக்கு பிறகுனா நான் எடுத்துக்கலாம் கண்டி அவன் வீட்டில் நானும் இப்போ நானும் எடுத்துக்கலான் என் பையன் விளக்கிட்டு விட்ருவான் சார் இவனை நானும் என் பேர் எடுத்துன்னு வச்சுங்களேன் என் பையன் குழந்தை இப்போ பத்து வயசில் இருக்கான் பதினாறு பதினெட்டு வயசுல திருத்தி விட்டுருவான் என் பையன் என் தம்பியை என் தம்பியை வந்து பிச்சைக்கார விரும்பல விரும்பவே இல்லை என் தம்பி சார் எப்படி தான் விடுவோம் நாள் நாட்டில் பாருங்கள் எங்கே போனாலும் வயசான போடில் இருக்காங்க இவங்களாம் கைப்படி ஆட்டி கை கை விடுப்படல இவங்கெல்லாம் பசங்களை திருத்தி அனுப்பிச்சிருக்குறது நான் சரி இந்த மாதிரி செய்கிறேன்னா ஏன் எங்களை பண்ண மாட்டாங்களா சார் இது இன்றைக்கு வரைக்கும் எங்கள் வீட்டில் எவ்வளோ கம்பல் பண்ணாங்க வீடு அவன் பேரை மாற்றுக்கிடா நாளைக்கு பிரச்சனை வரும்டா நாளைக்கு வந்து நீங்களாம் நீங்களாம் வந்து ஒரு ஒற்றுமையாக இல்லை இப்போயே மா நான் சொன்னேன் அப்படி போட்டு சொத்து வேண்டாம் எனக்கு இருக்க இருக்க நான் இங்கே இவன் வீட்டில் இருப்பேன் இவனுக்கு பெருகனாக எடுத்துப்போ கண்டி இவன் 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 அருமை நான் வந்து அவன் எடுத்துக்க மாட்டேன் அவன் சொத்து இன்னைக்கு வேண்டாம் இன்றைக்கி வரைக்கும் நான் சார் இன்றைக்கி நான் நினைச்சா நான் ஃப்ரான்ஸில் வந்து ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்சம் சம்பாரிச்சிருந்தாள் புரியுதா எல்லாத்தையும் வேண்டான்னு விட்டுட்டு நான் இங்கே வந்து இவங்களுக்காக நான் இருக்கேன் இது நாசரே கேளுங்க உண்மையாக பொய்யான்னு இது நாசரே கேளுங்க இவருக்கு என்ன இப்போ வருமானம் இவர் ஃப்ரான்ஸ் போகிறது இல்லையே கேளுங்க உண்மையாக இன்னைக்கு கூட நான் போகலான்னு நினச்சேன் நான் இன்னிக்கு நாளைக்கு கூட நான் கிளம்பி போகலாம் ஏன் நான் என்ன என்ன தாயை வந்து நான் விட்டு போக முடியாது என்னதுன்னா அவங்கள எதுவும் பண்ண முடியாது அவங்கள வந்து அவங்கள வந்து தண்ணி கூட எடுத்து வைக்க முடியாது நான் எப்படி சார் விட்டு போக முடியும் எனக்கு ஆசைனால எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஆசை எனக்கு எங்கள் அம்மா வந்து எனக்கு தெய்வம் மாதிரி எனக்கு வந்து எனக்கு வந்து ஈடு இல்லாத ஒரு எனக்கு வந்து அற்புண அற்புதமான ஒரு அம்மா அவனுக்கு கொடு கொடுத்து வைக்கலை அவனுக்கு நான் வந்து நான் வந்து நான் சம்பாரித்து நிறைய பேருக்கு உதவி தான் பண்ணியிருக்கேன் நிறைய உதவி பண்ணியிருக்கேன் வேணா நீங்கள் நான் மட்டும் தான் வந்த உன்னு அண்ணன் இருக்கப்போய் கேட்டு பாருங்கள் நான் வந்து பொய் சொல்ல முடியாது என்னத்தன பெரியாரில்லை நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம் என் என் மேலே கொலை முயற்சி கூட பண்ணலாம் அவங்க அது நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு வந்து நாசர் கமிலா அவங்க மச்சான் நவாஸ் இந்த மூணு பேர் தான் இருப்பாங்க கண்டி யாரும் என்னை டச் பண்ண மாட்டாங்க எனக்கு இது நடந்தாலும் இவங்க தான் பொறுப்பாக ஏற்றுக்கணும் கண்டிப்பாக ஏன்னா நான் வந்து நான் ரொம்ப துன்பப்பட்டிருக்கேன் ரொம்ப ரொம்ப துன்பப்பட்டிருக்கேன் நான் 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 துன்பத்திலேயே வாழ்ந்துட்டுருக்கேன் என் வாழ்க்கையே ஒரு துன்பம் தான் கண்டி ஒரு ஒரு இன்பமே இல்லை எனக்கு அடுத்தவங்களுக்காக தான் நான் என்ன தேஞ்சி தேஞ்சி போயிருக்காண்டி எனக்கு வந்து எனக்கு வந்து ஒரு அது ஒரு எனக்கு ஒரு ஆசை எனக்கு ஏன்னா கேள்னா கேளுங்க சார் சார் நாங்க செய்யணும்னு நினைக்கல சார் ஒரு இருபத்தி ஆறு வருஷம் கடந்து போயிட்ட பிறகு எங்க அம்மா வந்து ஒரு அந்த டைம்ல வந்து நாற்பத்தஞ்சி வருஷம் ஐம்பது வருஷம் வந்திருக்கலாம் அவங்க நிறைய கனவுகள் இருந்திருக்கலாம் எங்க பையன் நடிகன் ஆகிடுவார் நடிகன் ஆயிடு பிறகு நான் இப்படி அப்படி அவங்க எதுவுமே பண்ணாத இப்ப என்ன எங்க அம்மாட்ட சொல்கிறாங்கன்னா எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா டே கஞ்சி ஊற்றுறானா பரவாயில்ல சந்தோஷமாக இருக்கலாம் அவன் பணம் எனக்கு வேண்டாம் நீ அப்படி மீறி நீ அவன் பணம் வாங்கணும்னு நினச்சான்னா அந்த பணம் நான் எடுத்து நான் வாங்க மாட்டேன் நீ கூட வேண்டாம் நான் போய் தர்காவில் உட்காந்துக்கிட்டு நான் பிச்சை எடுத்துன்னா சாப்பிடணாக்காண்டி அவன் பணமே வேண்டான்றாங்க என்ன எனக்கு தெரியணும் ஒரு பையன் அவ்வளோ குழம்பு பண்ணியிருக்காங்க அம்மாவை உண்மையாக சொல்லு உண்மையாக இல்லையா சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்களேன் எங்கள் அம்மா வெளிப்படையான சொல்கிற வாழ்த்து அது நான் பணம் வாங்க மாட்டேன் என்னத்தையும் எனக்கு நிறைய ஆசைகளாக இருந்துச்சு ஒரு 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 டைம் நிறைய ஆசை ஒரு நடிகை தானே சார் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கெல்லாம் காரில் போகணும் இவனுக்கு இவன் கார் பை தேவை யார் கார் வந்தாலும் எங்கள் தெரு ஏறி போய் உக்காந்துப்பான் இவன் சார் இன்னொன்று பண்ணோம் இவனுக்கு வந்து இவனுக்கு சூழ்நிலைலாம் தெரியல குழந்தைலேருந்து ட்ரெஸ் கேட்டு அப்படியே போவோம் இன்றைக்கி வந்து அக்கம் பக்கம் கேட்டால் தெரியும் இதெல்லாம் நாசுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட தம்பி தானே சார் இப்போ நாளைக்கு வந்து இப்போ நாளைக்கு வந்து இப்போ வந்துடுச்சு யாருக்கு அசிங்கம் அது யாருக்கு அசிங்கம் சொல்லுங்கள் இவங்க வந்து நாட்டுக்கு என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்க இப்போ நாட்டுக்கு வந்து கமிலா மேடம் என்ன பண்ண போகிறாங்க இதெல்லாம் வெளியே போவோம் அவன் தம்பி சொல்லி அவனுக்கு கட்டுப்பாட்டில் வச்சிருந்துக்கலாம் இல்லையா ஆமாம் சொல்லுங்கள் சார் வேறு என்ன அரசியல் சார் வீட்டுக்கே பண்ணாதவங்க வீட்டுக்கு வந்து சுத்தமாக பண்ணல நான் போய் சொல்ல முடியாது உட்காந்துங்கன்னு வந்து அரசியல் தகுதினால் தகுதி வேணும் படிக்காதவங்களே நிற்கிறாங்களே படிக்காதவோ நிற்கிறாங்களே டென்த்து படிக்கிறதோ நிற்கிறாங்க ப்ளஸ் டூ படிக்கிறது அவங்கள தகுதி இருக்குது நீ படிச்சிட்டா மட்டும் அறிவு வந்துடுன்னு நிற்கலாம் நீங்கள் எம்ஃபில் பண்ணியிருக்காங்க அவங்க அதனால அவங்க படித்து மேதியாகிடுவாங்களா மேதியானால் இந்த கண்டிஷன் அவங்க அம்மா அப்பா வச்சிருக்கூடாது நீங்கள் சொல்லுங்கள் நான் அப்படி அப்படி சொல்ல யார உடனே நிக்கலாம் இப்போ நானே அந்த தொகுதியில் நின்னால் இந்த பிரச்சனை வெளியே போச்சுன்னா அவங்களோட அதிகமாக ஓட்டு வாங்க முடியும் என்னால் சுயேட்சாவே நின்னாலே என்னால் அவங்கள கண்டிப்பாக அதிகமாக ஓட்டு வாங்க முடியும் முடியாதுன்றீங்களா நீங்கள் அப்புறம் எனக்கு கேண்டிடேட்டுக்கு என்ன தகுதின்றீங்களே தகு தகுதின்றதை வந்து ஒரு மனசுல வந்து இறக்கதான் வேணும் புரியுதா சும்மா படிச்சுட்டேன் நான் நான் நாசரோட பண்டாட்டி நான் வந்து நல்ல வசதியாக இருக்குது அதெல்லாம் தகுதி இல்லை தகுதி என்ன தெரியுமா நீங்களும் நானும் ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும் அதுதான் தகுதி நான் சொல்லிட்டு தப்பாக இல்லையா சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் நான் படிச்சுட்டேன் நான் வந்து நான் கமல்ஹாசன் சார் கட்சியில் இருக்கேன் நான் வந்து பெரிய நடிகரோட அது தகுதியே இல்லை அப்போ மீதி நடிகர் நீ மீதி நடிக்கிறப்ப ஒய்ஃப்லாம் இருக்காங்களே அவங்க ஏன் வரல இருக்காங்களே ஏன் வரல நீங்கள் சொல்லுங்களே இத்தனையோ நடிகர் இருக்காங்க ஏன் அவங்க ஒய்ஃப்லாம் கூட்டணும் வரல சொல்லுங்கள் சார் சொல்லுங்களே தகுதியை பற்றி கேட்ட சொல்கிறேன் அது எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஆன்சர் வேணும் இல்லை இப்போ நீங்கள் கேட்குறீங்க எனக்கு ஒரு ஆன்சர் வேணும் இல்லை இன்னும் அவங்க தகுதி இருக்குது நான் கேட்குறேன் என்ன தகுதி இருக்குது இந்த நிலையில பார்த்துட்டு பேருக்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்றீங்களா சொல்லுங்களேன் இல்லை நீங்கள் தான் சொல்லணும் சார் நான் வேட்பாளர் சார் வேட்பாளர் வந்து கமிலா மட்டும்தான் வேட்பாளராக எத்தனை பேர் எத்தனை பேர் இருக்காங்க அந்த வேட்பாளர் அந்த இடத்துல அவங்களும் தகுதி தானே நினச்சி நிற்கிறாங்க இல்லை நீங்கள் வந்து கமிலா மத்த அந்த இடத்துல எப்படி ஒரு இருபது பேர்னா நிற்பாங்க சுயேட்சை கூட நிற்பாங்க அவங்களும் தகுதி உள்ளவர்கள் தானே நாசரோட கமிலாவோட பேக்ரவுண்ட் என்ன நாசரோடய ஒய்ஃப் வேறு என்ன தகுதி இருக்குது சொல்லுங்களேன் என்ன நீங்கள் சொல்லுங்கள் வேறு என்ன தகுதி இருக்குது அது மட்டும்தான் வேறு என்ன தகுதி எதுவுமே இல்லை தகுதினா இவங்களும் சரியாக வச்சுருந்துருக்கணும் இன்றைக்கி இன்றைக்கி வந்து நான் இப்போ மேடையில் வந்து பேசுகிறதுக்கு நீங்கள் இட விட்டு கொடு இட விட்டு விற்படாது எனக்கு நீங்கள் என்ன சொல்லி கரெக்டாக இல்லையா நீங்கள் சொல்லுங்கள் என்ன அவங்களுக்கு தகுதி இருக்குது நான் கேட்குறேன்னா தகுதி இருக்குது அவங்க பின் வாழ்க்கையை போய் பாருங்கள் நீங்கள் அவங்க தகுதி இருக்காங்களே இல்லை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க தேங்க் ஓகே ஓகே சார் சார் நான் என்ன தவறுதலாமல் பேசுனால் கொஞ்சம் மனுஷங்க சார் நான் முதல்ல பேசினது எனக்கு எனக்கு புரியல ஆனால் உங்களால் நிறைய ஷேர் பண்ணணும் என் பர்சனல்னால் என்னை பற்றி தப்பாக இப்போ வெளியே ஆகும் நாசர் வந்து இப்போ வந்து எனக்கு தப் அது தப்பாக ப்ரிப்பேர் பண்ணுவார் அது நிரூபிக்கலைன்னா நாசரோட பர்சனல் திங்ஸ்லாம் நான் எடுத்து விடுவேன் புரியுதா என் தப்பாக சொன்னால் அதை நிரூபிக்கணும் இல்லைன்னா நான் கவலைப்பட மாட்டேன் எனக்கு வந்து மக்கள் தான் எனக்கு எனக்கு என்னோட என்னோட சொந்தம் நாசர்லாம் இல்லை அதனால தயவுசெய்து நாசருக்கு என்ன பதில் சொல்லணும் கரெக்ட சொல்லும் சும்னாச்சுனா சொன்னா சும்மா விட மாட்டேன் தயவுசெய்து இன்னைக்கு வந்து எங்களுக்கு தொடர்பில் இருங்க தயவு செய்து கண்டிப்பாக ப்ளீஸ் சார் ஹாய் வியூவர்ஸ் உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாத்தறதுக்கு மறக்காமல் தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க